Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். திரு விண்ணகரப்பன் பூதேவி நாச்சியார் திருவடிகளே சரணம். திரு வேதாந்த தேசிகன் திருவடிகளே சரணம். தமிழக திருப்பதி அருள்மிகு வேங்கடாசலபதி சுவாமி திருக்கோவில், ஒப்பிலியப்பன் கோவில், திருநாகேஸ்வரம் பங்குனி பெருவிழா அழைப்புதல் அவதார பெருவிழா. நாள் 17/3/2025 முதல் 28/3/2025 வரை. பங்குனி பெருவிழா அழைப்புதல் இதோ உங்களுக்காக. கோவிலுடைய ஸ்தல வரலாறு சிறப்புகளை உங்களுக்கு குறிப்பிட்டிருக்காங்க, படித்து தெரிஞ்சுக்கோங்க. எம்பெருமான் பங்குனி மாதம் ஏகாதசியுடன் கூடிய திருவோண நட்சத்திரத்தில் இத்தலத்தில் அவதரித்தார். இந்த அவதார தினத்தை திருத்தேருடன் 9 நாள் பிரம்மோற்சவமாக ஆண்டுதோறும் சிறப்பாய் கொண்டாடப்படுகிறது. பங்குனி பெருந்திருவிழா இவ்வாண்டு குரோதி வருடம் பங்குனி மாதம் 3ஆம் தேதி 17/3/2025 திங்கட்கிழமை சித்திரை நட்சத்திரம் கூடிய நன்னாளில் தொடங்கி பங்குனி 11ஆம் தேதி 25/3/2025 செவ்வாய்க்கிழமை திருத்தேரும், பங்குனி மாதம் 14ஆம் தேதி 28/3/2025 வெள்ளிக்கிழமை மூலவர் சந்நிதியில் திரு அன்னப்பெரும்படையில் விடையாற்றியும் நடைபெறும். நிறைவு உறும். எந்தெந்த நாட்களில் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெறுகிறது என்ற தகவலையும் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. பங்குனி மாதம் 3ஆம் தேதி 17/3/2025 திங்கட்கிழமை 1ஆம் திருநாள் திருவிழா, அதாவது நேற்றைய தினம். பங்குனி மாதம் 4ஆம் தேதி 18/3/2025 செவ்வாய்க்கிழமை 2ஆம் திருநாள் திருவிழா இன்றைய தினம். சூரிய பிரபை. 108 வைணவ திவ்ய தேசங்களில் இத்திருத்தலம் 16வது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. பங்குனி மாதம் 5ஆம் தேதி 19/3/2025 புதன்கிழமை 3ஆம் நாள் திருவிழா. ஆதிசேட வாகனம். காலை 8 மணிக்கு வெள்ளி திருப்பல்லக்கு, இரவு 7 மணிக்கு வெள்ளி ஆதிசேட வாகனம் தாயாருடன். இவ்திவ்ய தேசத்தில் ஸ்ரீ ஒப்பிலியப்பன் நம்மாழ்வாருக்கு பொன்னப்பன், மணியப்பன், முத்தப்பன், என்னப்பன், திருவிண்ணக்கரப்பன் என 5 திருவுருவங்களில் காட்சியளித்த ஒரே திருத்தலமாகும்.
பங்குனி மாதம் 6ஆம் தேதி 20/3/2025 வியாழக்கிழமை 4ஆம் நாள் திருவிழா கருட வாகனம். காலை 8 மணிக்கு வெள்ளி திருப்பல்லக்கு, இரவு 7 மணிக்கு வெள்ளி கருட வாகனம், தாயார் வெள்ளி அன்ன வாகனம் தாயாருடன். இத்திருக்கோவில் திருக்கல்யாண திருத்தலமாக விளங்குவதால் ஆயுஷ் ஹோமம், உபநயனம், சஷ்டியப்த பூர்த்தி, சதாபிஷேகம் நிகழ்த்துவது பெரும் சிறப்பாகும். பங்குனி மாதம் 7ஆம் தேதி 21/3/2025 வெள்ளிக்கிழமை 5ஆம் நாள் திருவிழா அனுமந்த வாகனம். காலை 8 மணிக்கு வெள்ளி திருப்பல்லக்கு, இரவு 7 மணிக்கு வெள்ளி அனுமந்த வாகனம், தாயார் வெள்ளி கமல வாகனம். 4 ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட இத்திருக்கோவில் பெரும் பிரார்த்தனை ஸ்தலமாக திகழ்கிறது. பங்குனி மாதம் 8ஆம் தேதி 22/3/2025 சனிக்கிழமை 6ஆம் திருநாள் விழா யானை வாகனம். காலை 8 மணிக்கு வெள்ளி திருப்பல்லக்கு, இரவு 7 மணிக்கு வெள்ளி யானை வாகனம், 8:30 மணிக்கு மாலை மாற்று புறப்பாடு. மாம் ஏகம் சரணம் ஸ்வரஜ ஸ்ரீ ஒப்பிலியப்பனை சரணடைந்தோருக்கு என்றும் குறைவில்லையே. பங்குனி மாதம் 9ஆம் தேதி 23/3/2025 ஞாயிற்றுக்கிழமை 7ஆம் நாள் திருவிழா புன்னை மர வாகனம். காலை 8 மணிக்கு செல்வர் மட்டும் திருவீதி புறப்பாடு, மாலை 5 மணிக்கு சூர்ணாபிஷேகம், 8 மணிக்கு புன்னை மர வாகனம், தாயார் தோளுக்கினியான். இத்திருக்கோவில் உற்சவர் திருமஞ்சனம், மூலவர் திருமஞ்சனம், தங்க கவச சேவை, திருக்கல்யாண உற்சவம், கருட சேவை, தங்க ரத உலா, பள்ளியறை சேவை போன்ற பிரார்த்தனை உற்சவங்கள் நடைபெறுகிறது. பங்குனி மாதம் 10ஆம் தேதி 24/3/2025 திங்கட்கிழமை 8ஆம் நாள் திருவிழா குதிரை வாகனம். காலை 8 மணிக்கு வெண்ணெய் தாழி அலங்காரம், இரவு 7 மணிக்கு வெள்ளி குதிரை வாகனம், தாயார் தோளுக்கினியான். 8 மணிக்கு ஆற்றங்கரையில் வேடுவரி. இத்திருத்தலத்தில் மாதந்தோறும் சிரவண நட்சத்திரத்தன்று 3 வகை தீபங்கள் கொண்ட சிரவண தீபம் வலம் வரும்போது தரிசிப்பதால் அல்லவை நீங்கி நல்லவை நிகழும் என்பது அனுபவம். பங்குனி மாதம் 11ஆம் தேதி 25/3/2025 செவ்வாய்க்கிழமை 9ஆம் திருநாள் திருவிழா திருத்தேர். காலை 6:15 மணிக்கு மேல் 7:30 மணிக்குள்ளாக மீன லக்னத்தில் ஸ்ரீ தேசிகனோடு திருத்தேரில் எழுந்தருளல், திருத்தேர் வடம் பிடித்தல். காலை 10 மணிக்கு ஒப்பிலியப்பன் மலராடை அணிவகுப்பு திருக்காட்சி, மாலை 5:30 மணிக்கு உற்சவர் திருவடி திருமஞ்சனம். பங்குனி சிரவண நட்சத்திரம் ஸ்ரீ ஒப்பிலியப்பனின் அவதார நன்னாளாகும். ஐப்பசி சிரவண நட்சத்திரம் ஸ்ரீ ஒப்பிலியப்பன் பூதேவியை மணந்த நன்னாள் ஆகும். மற்ற கோவில் நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
நன்றி, வணக்கம்.